நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை. அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை.
வணக்கம். மூன் மீடியா செய்திகள். தொடரும் தலைப்புச் செய்திகள்.
37வது மலர் கண்காட்சி ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். மது போதையில் பள்ளி பேருந்து இயக்கிய ஓட்டுநர் சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. காரைக்காலில் துவங்கியது புகழ்பெற்ற கந்தூரி விழா. ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள்.
37வது மலர் கண்காட்சி ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். புதுவை அரசின் வேளாண் துறை சார்பில் 37ஆம் ஆண்டு மலர், காய், கனி கண்காட்சி இன்று தொடங்கி பிப்ரவரி 1ஆம் தேதி வரை 3 நாட்கள் தாவரவியல் பூங்காவில் நடக்கிறது. இந்த ஆண்டு கண்காட்சியில் புதிய ரகமாக இம்பேஷன், கைலாய்டியா, ஃபயர்பால் ஆகியவை உட்பட 30 வகையான மலர் செடி வகைகளில் காண்பவர்களின் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் 40,000 மலர் செடிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பெங்களூரிலிருந்து 10,000 ரோஜா செடிகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையாயிருக்க முதலமைச்சர் ரங்கசாமி, துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் ஆகியோர் கண்காட்சியை துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரியில் தனியார் பள்ளி பேருந்தில் 30 பள்ளி மாணவர்களுடன் மது போதையில் பேருந்தை ஓட்டுநர் இயக்கியதை கண்டித்து அவ்வழியே சென்ற நபர் ஒருவர் ஓட்டுநரை கண்டிக்கும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி மூலக்குளம் பிச்சவீரன்பேட் பகுதியில் கிறிஸ்ட் தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இதே கல்லூரி வளாகத்தில் கிறிஸ்ட் குழுமத்தின் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. இதில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் கல்லூரி பேருந்து மூலம் வந்து செல்வது வழக்கம். இதனிடையே நேற்று மாலை வழக்கம் போல் பள்ளி முடிந்து சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவர்களை கல்லூரி பேருந்தில் ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி பத்துக்கண்ணு தொண்டமானத்தம் வழியாக சென்ற பொழுது ஓட்டுநர் பேருந்தை கட்டுப்பாடு இல்லாமல் சாலையில் இடது மற்றும் வலது புறங்களுக்கு சென்றபடி தாறுமாறாக இயக்கியதை கண்ட வாகன ஓட்டிகள் பேருந்தை வழிமறித்த பொழுது பேருந்து ஓட்டுநர் மது போதையில் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து ஓட்டுநரிடம் மது போதையில் இருக்கிறாயா என கேட்டபொழுது அவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் போதையின் உச்சத்தில் குழம்பியவாறு அவர் செய்த செயல்கள் அவர் போதையில் இருப்பதை உறுதி செய்தது. இந்நிலையில் இதனை ராம் என்பவர் வீடியோவாக பதிவு செய்து தனது ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் முஸ்லிம் மக்களிடையே மத கலவரத்தை தூண்டி திமுக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் பாஜக என்ஆர் congress ஆட்சியில் கடந்த 5 ஆண்டு காலம் அறிவித்த அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி வருகிறது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் congress கட்சியினர் பாத யாத்திரை என்ற பெயரில் பாவ யாத்திரை சென்று வருகின்றனர்.
பாத யாத்திரையில் தனிப்பட்ட நபர்களை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. NDA கூட்டணியை விமர்சிக்கும் தகுதி திமுக congress கூட்டணிக்கு இல்லை. இஸ்லாமிய மக்களிடையே மத கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கில் திமுக congress கூட்டணி கட்சியினர் செயல்பட்டு வருகின்றனர். பள்ளிவாசலுக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கர் நிலம் உள்ளது. இதனை அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். பிரதமர் இஸ்லாமிய மக்களுக்கான வீடு கட்டும் திட்டத்தில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் நாடு முழுவதும் பயனடைந்து வரும் நிலையில் புதுச்சேரியில் அந்த திட்டத்தில் ஒருவர் கூட பயன்பெறவில்லை. புதுச்சேரியில் வக்பு வாரியம் இல்லாத மாநிலமாக புதுச்சேரி உள்ளது. வக்பு வாரியம் அமைத்திருந்தால் பல நூறு இஸ்லாமிய மக்கள் பயனடைந்து இருப்பார்கள். அவர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அமைதியாக இருக்கும் புதுச்சேரி மாநிலத்தில் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களை தூண்டிவிட்டு திமுக மத கலவரத்தை தூண்டுகிறது. சிறுபான்மை மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டு வருகிறது. புதுச்சேரி சுல்தான்பேட்டையில் பள்ளிவாசலுக்கு சொந்தமான 2400 சதுர அடியில் திமுக அலுவலகம் இயங்கி வருகிறது. இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 37 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் சாலை அமைத்தல் உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். மணவெளி நோனாங்குப்பம் ஈஸ்வரன் தெருவில் ரூபாய் 3 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் கழிவுநீர் குழாய் அமைத்தல் பணி, மணவெளி பூங்காவனம் கார்டன் வீதிகளுக்கு ரூபாய் 12.26 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி, மணவெளி திருமால் நகர் பகுதியில் உள்ள வீதிகளுக்கு ரூபாய் 16.81 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி மற்றும் மணவெளி மந்தவெளி திடலில் ரூபாய் 4 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல் ஆகிய பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் திரு விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் தொகுதி பாஜக நிர்வாகிகள், அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகள் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மகாத்மா காந்தியடிகளின் நினைவு நாளையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், டிஐஜி சத்யசுந்தரம் உள்ளிட்டவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காந்தியடிகளின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டு நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிர்நீத்த தியாகிகளுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லாஹ் தர்காவின் 203வது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லாஹ் தர்காவில் 203வது ஆண்டு கந்தூரி விழா நடைபெற்றது. முன்னதாக கண்ணாடிகளாலான அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள், பல்லாக்கு உள்ளிட்ட ஊர்திகளில் கொடிகள் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பின்பு இரவு மஸ்தான் சாஹிப் வலியுல்லாஹ் தர்கா வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து 130 அடி உயர கொடிமரம் உள்ளிட்ட 4 மினராக்களில் கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபட்டனர். மேலும் பாதுகாப்பு பணியில் 200க்கும் மேற்பட்ட புதுச்சேரி மற்றும் காரைக்கால் போலீசார் ஈடுபட்டனர். கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு விழா வரும் 7ஆம் தேதி இரவு நடைபெறவுள்ளது. பாஜக தேர்தல் அறிக்கை தயாரிக்க மக்களிடம் கருத்து கேட்பு படிவத்தை மத்திய தொழிலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் கட்சியின் புதுச்சேரி மேலிட பார்வையாளருமான மன்சுக் மாண்டவியா இன்று வெளியிடுகிறார் என பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தெரிவித்தார். இதுகுறித்து கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் VP Ramalingam செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, சட்டப்பேரவை தேர்தல் 2026 எதிர்கொள்ளும் வகையில் பாஜக சார்பில் மக்களிடம் கருத்து கேட்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட உள்ளது. இதற்காக படிவம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த படிவத்தை மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா புதுச்சேரி கடற்கரை காந்தி திடல் அருகே வெள்ளிக்கிழமை மாலை வெளியிடுகிறார். உங்களின் விருப்பம் எங்களின் வாக்குறுதி என்னும் தலைப்பில் இந்த படிவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
அதில் கருத்து தெரிவிப்பவரின் பெயர், தொகுதி, தொலைபேசி எண் உள்ளிட்ட விவரங்கள் அடங்கியிருக்கும். இந்த படிவத்திலிருந்து வரும் கருத்துக்களின் அடிப்படையில்தான் தேர்தல் வாக்குறுதி அமையும். மேலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் ஒவ்வொரு பகுதியும் வலுப்படுத்த, மேம்படுத்தும் வகையில் ஆலோசனைகள் இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம். இதை தவிர கட்சியின் மணவெளி தொகுதி மண்டல கமிட்டியின் கூட்டம் தவளக்குப்பத்தில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் சனிக்கிழமை நடைபெறுகிறது. அதிலும் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பங்கேற்கிறார். மேலும் பிப்ரவரி 1ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி வழிகாட்டுதல் அடிப்படையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய அரசின் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். அதை பாஜக பிரித்துள்ள 5 மாவட்டங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடவுள் உள்ளமே கருணை இல்லமே என்ற பாடலை ஒற்றை குரலில் பாடி ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள், பாலசேவிகா மற்றும் சிறப்பு ஆசிரியர்கள், மொழி ஆசிரியர்கள் ஆகியோருக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் விரைவில் நிரந்தர பணி வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி கல்வித்துறை அலுவலகத்தில் கடந்த 8 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் போராட்டத்திற்கு அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ஆசிரியர்கள் தங்களது போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையில் கல்வித்துறை அலுவலகத்தின் நுழைவாயில் படிக்கட்டில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களது கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என கூறி அனைத்து ஆசிரியர்களும் ஒரே குரலில் கடவுள் உள்ளமே கருணை இல்லமே என்ற பாடலை பாடி அரசின் கவனத்தை ஈர்த்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
SIR என்ற பெயரில் சிறுபான்மையினர் வாக்குரிமையை பறிக்கும் முயற்சிக்கு எதிராக SDPI சார்பில் வாயில் கருப்பு துணியும் கையில் காவி துணியும் கட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் SIR பணிகள் என்ற பெயரில் திட்டமிட்டு சிறுபான்மையினர் வாக்குரிமையை நீக்கும் நோக்குடன் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பொய்யான புகார்களுக்கு மதிப்பளித்து பொதுமக்களை நேரில் ஆஜராக அழைத்து அச்சுறுத்தும் விதத்தில் விசாரணைகள், மக்களிடம் கடுமையான அணுகுமுறை, கணினி தொழில்நுட்பத்தை காரணமாக காட்டி வாக்குரிமையை கேள்விக்குறியாக்கும் நடவடிக்கைகள் ஆகியவை ஜனநாயகத்திற்கு எதிராக அபாயகரமான போக்காகும். ஆட்சேபனை என்ற பெயரில் பொய் தகவல்களை கொடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி புதுச்சேரி மாநில தேர்தல் ஆணையத்தை கண்டித்து SDPI சார்பில் இந்திரா காந்தி சிக்னல் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் ரஃபிக் மன்சூர் தலைமை வகிக்க வழக்கறிஞர் பரஹத்துல்லா முன்னிலை வகித்தார். இதில் பலர் கலந்து கொண்டனர். புதுவை அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 5 லட்சம் நிதியுதவிக்கான ஆணையை காலாப்பட் தொகுதி பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் வழங்கினார். காலாப்பட் தொகுதியில் தொடர்ந்து அனைத்து அடிப்படை வசதிகள் மற்றும் அரசு சார்பாக வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகள் அனைத்தையும் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கல்வீடு கட்டும் திட்டத்திற்கு உயர்த்தப்பட்ட 5 லட்சம் நிதியுதவி 55 பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து கடற்கரை கிராம பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு மீன்வளத்துறை சார்பாக ஐஸ் பெட்டி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில காரைக்கால் மாவட்ட பேரவைக் கூட்டம் காரைக்கால் யூனிகான் பிளாசாவில் நடைபெற்றது. இக்கூட்டம் முகமது பிளாஸ் தலைமையிலும் அக்பர் ஷா முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மக்கள் நலன் சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் மக்கள் நலனுக்கான போராட்டங்கள் RSP சார்பாக முன்னின்று நடத்துவது குறித்து புதுச்சேரி மாநில அமைப்பாளர் பார்த்தசாரதி துவக்கி பேசினார். மேலும் RSP கட்சியின் எதிர்கால திட்டங்கள் குறித்து Tamil மாநில குழு உறுப்பினர் பாஸ்கர் முத்து விளக்கி பேசினார். இக்கூட்டத்தில் RSP Karaikal மாவட்ட அமைப்பாளராக முகமது பிலால் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார் மற்றும் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிரச்சினைகள் குறித்து போராட்டங்கள் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் இன்றைய தலைப்புச் செய்திகள். 37வது மலர் கண்காட்சி ஆளுநர் முதல்வர் துவக்கி வைத்தனர். மது போதையில் பள்ளி பேருந்து இயக்கிய ஓட்டுநர் சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ.
காரைக்காலில் துவங்கியது புகழ்பெற்ற கந்தூரி விழா. ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள்.